கோவில் ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு ஆதரவு பெற்ற ஃபின்டெக் நிறுவனம் இளைஞர்களின் புதுமை கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்கும் வகையில் ஃபின்டெக் ஹேக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் தலைப்பில் ஹேக்கத்தான் போட்டிகளை நடத்துகின்றது பிஎன் கே ஹப் ஸ்டார்ட் அப் நிறுவனம் தமிழ்நாட்டின் ஆதரவுடன் இணைந்து ஃபின்டெக் ஹேக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் போட்டிகளை நடத்தி வருகின்றது இப்போட்டிகள் கோவை தமிழ்நாடு வேளாண்மை கல்லூரியில் உயிரி தொழில்நுட்ப சிறப்பு மையத்தில் நடைபெற்று வருகிறது இது மாநிலம் முழுவதும் நிதி கண்டுபிடிப்பு மற்றும் நிதி சார்ந்த உள்ளடக்கத்தை வளர்க்க வழிவகை செய்கிறது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி தொடங்கப்பட்ட இப்போட்டிகள் ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரை நடைபெறுகின்றது இதில் சிறந்த ஸ்டார்ட் அப்கள் என பத்து ஸ்டார்ட் அப்களை தேர்வு செய்து செப்டம்பர் மாதம் அதனை அறிவித்து சிறந்ததாக தேர்வு செய்யப்பட்ட ஸ்டார்ட் அப்புகளை நினைவாக்கும் வகையில் வங்கிகளின் உதவியுடன் சுமார் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பங்களிப்புகளை வழங்க உள்ளன இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை தமிழ்நாடு வேளாண்மை கல்லூரியில் நடைபெற்றது அப்பொழுது செய்தியாளரிடம் பேசிய பி என் ஹப் நிறுவனர் அபிலாஷ் சந்திரன் கூறியதாவது பி ஹப் நிறுவனம் நிதி தொழில்நுட்ப ஹேக்கத்தான் எனும் போட்டிகளை நடத்தி வருகின்றது இதில் மாணவர்கள் ஆரம்ப கட்ட நிறுவனர்கள் நிதி தொழில்நுட்ப ஆர்வலர்கள் மற்றும் இளம் டெவலப்பர்கள் உட்பட பல பிரிவுகளில் ஆர்வமுள்ள தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கவும் அவர்களின் கண்டுபிடிப்புகளுக்கு செயல்முறை வழிகாட்டவும் இந்த ஹேக்கத்தான் போட்டிகள் நடைபெறுகின்றதாக தெரிவித்தார் மேலும் இந்த ஹேக்கத்தான் போட்டிகள் மூலமாக இளம் தொழில் முனைவோர்களுக்கு தொழில்துறை வழிகாட்டுதலுக்கான அதிநவீன உள்கட்டமைப்பை வழங்குகின்றதாகவும் சிறந்த கண்டுபிடிப்புகளுக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பங்களிப்பை இந்த நிறுவனம் வழங்க உள்ளதாகவும் தெரிவித்தார் இதன் மூலம் தமிழகத்தில் உள்ள இளம் தொழில் முனைவோர்கள் தங்களது திறன்களை வெளிப்படுத்தவும் அதனை செயல்முறைப்படுத்தவும் இப்போட்டிகள் உதவ உள்ளதாக கூறினார் இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் போது தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் கூடுதல் இயக்குநர் டாக்டர் ஜீனு பாலா ஜெயக்குமார் தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் திட்ட தலைவர் காயத்ரி தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் திட்ட அசோசியேட் ராஜசேகர் தலைமை இணக்க அதிகாரி நிமிஜான் தலைமை தயாரிப்பு அதிகாரி தீபிகா நாகராஜன் பவித்ரா தேவி மற்றும் வசந்த் கிருஷ்ணா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது இப்போ மெயின் ஐடியா பார்த்தீங்கன்னா எங்களோட அண்ட் வந்து சோஷியல் இம்பாக்ட் சோஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் ஸோ நாங்கள் வந்து ஆஸ் ஃப்ரம் டே பேங்க்அப் அண்ட் ஃபின்டெக் ஃபவுண்ட்ரி நாங்கள் சொசைட்டிக்கு என்ன திருப்பி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் எங்களோட மெயின் எய்ம் இதில் அண்ட் யூனோ ரிச் பீப்புள் இன் இந்தியா பார்த்தீங்கன்னா ரிச் பீப்புள் ரிச்சர் இருக்காங்க புவர் பீப்புள் இன்னும் கஷ்டப்படுறாங்க ஸோ வந்து என்ன பண்ணலாம் ஸோ வந்து நாங்கள் என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறோன்னா புவ பீப்புள் எப்படி வந்து அதே மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இதில் எல்லாமே இம்பேக்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும் நீங்கள் எல்லாத்த இடத்துலையுமே அந்த செக்ரிகேஷனை வந்து உடைக்கணுங்கிறது தான் எங்களோட மெயின் எய்ம் ஸோ ஏன் எல்லாருக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் டிப்ரைவ் ஆகுது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கைடன்ஸ் இருக்காது எக்ஸ்போஷர் இருக்காது அதே வந்து கொஞ்சம் எக்ஸ்போஷர் இருக்கவங்க சிட்டிஸில் இருக்கவங்க வந்து எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் யூஸ் பண்ணிக்கிறாங்க ஸோ இப்போ பேங்கிங்னு எடுத்துக்கும் போது ரொம்ப ஒரு எத்திக்கலான ரொம்ப ரெகுலேட்ரி இருக்கிற ஒரு பிஸ்னஸ் ஸோ அதுக்கு அதுக்குள்ளே வந்து இப்போ நம்ம ஊரில் இருக்கவங்க ரூரல் ஏரியாஸில் இருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு கைடன்ஸ் எதுவுமே இருக்காது அவங்க கேட்டு கேட்டு எப்படியோ தட்டு தட்டு மாதிரி தான் மேலே வரணும் அப்படியே வந்தாலும் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் ட்ரை பண்ணுவாங்க அப்புறம் வந்து திரும்ப இது நமக்கு ஒத்து வராதுன்னு இறங்கிடுவாங்க ஆனால் அதெல்லாம் தேவையில்லை அவங்களுக்கு தேவையானது ஒரு சப்போர்ட் மோர் தேன் மணி ஒரு சப்போர்ட் அண்ட் கைடன்ஸ் அண்ட் ரீ அஷ்யூரன்ஸ் ஸோ ஒரு சக்ஸஸ் ஃபார்முலா எப்படி பில்ட் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் எங்களோட மெயின் மோட்டிவ் ஸோ இதை வந்து பண்ணிட்டாங்கன்னா நம் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்க பாப்புலேஷனுக்கு இப்போ இருக்கிற எக்ஸ்போஷருக்கு சிட்டியில் இருக்கவங்களே வந்து வேலையை வாங்குறது வந்து ஒரு பெரிய விஷயம் காம்படிஷன் தான் நம்ம ஜாஸ்தி பண்ணியிருக்கோம் இந்தியாவில் ஆனால் நம்ம இப்போ வீட்டுக்கு ஃபஸ்ட்டு தேவையாக இருந்தது ஒவ்வொருத்தரும் வேலைக்கு போகணுங்கிறது ஆனால் இப்போ தேவையாக இருக்கிறது ஒவ்வொருத்தரும் வேலையை க்ரியேட் பண்ணணுங்கிறது ஸோ நாங்கள் அதை அந்த அதை தான் பண்ணி கொடுக்கலான்னு இருக்கோம் ஸோ ஜாப் நமக்கு இனிமேல் ஜாப் சீக்கர்ஸ் வேண்டாம் ஜாப் கிரியேட்டர்ஸ் தான் வேணும் அது பண்ணி கொடுக்கறதுக்காக தான் நம்ம வந்து இந்த மிஷன்